அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை. சிறுவர் இலக்கிய எழுத்தாளர் வாண்டு மாமாவோட பிறந்த தினம் இன்று. சிறுவர் இலக்கிய எழுத்தாளரும் அறுபது ஆண்டுகளுக்கும் மேல் பத்திரிகை துறையில் பணியாற்றியவருமான வாண்டு மாமா வி கிருஷ்ணமூர்த்தி பிறந்த தினம் இன்று. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்திருக்கிறாரு. இளம் வயதிலேயே தந்தையை இழந்திருக்கிறாரு. திருச்சியில் லால்குடியில் உள்ள திண்ணியம் என்ற கிராமத்தில் வளர்கிறார். திண்ணியம் சம்பவம் வந்து சமூக இழிவான ஒரு சம்பவம் ஒரு காலத்தில் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை வந்து நீங்கள் இணையதளத்தில் அடித்து பாருங்கள். அதாவது மனிதர்களை மலம் மலத்தை குடிக்க செய்தார்கள் வன்கொடுமையாளர்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ரைட். அத்தைகளிடம் வளர்றாரு. அவர்கள் கூறிய கதைகள் அவரது கற்பனை வளத்தை பெருக்கியதோடு பசி வறுமையையும் மறக்கடித்தது. திருச்சி சின்னக்கடை வீதி முனை பிள்ளையார் கோயில் திண்ணை பள்ளிக்கூடத்திலும் முகமதியன் இலவச பள்ளியிலும் பிறகு நேஷனல் கல்லூரி உயர்நிலைப் பள்ளியிலும் பயின்றார். அப்போதே ஏதாவது வரைந்து கொண்டே இருப்பார். ரவிவர்மாவின் படங்களை பார்த்து அதே போல வரைவார். கதை எழுதுவதில் ஆர்வம் பிறந்தது. முதன் முதலாக கலைமகள் இதழில் குல்ருக் என்ற கதை எழுதினார். பாரதி என்ற கையெழுத்து பத்திரிகை நடத்தினார். சென்னையில் நடைபெற்ற கையெழுத்து பத்திரிகைகள் மாநாட்டில் இவரது பத்திரிகை முதல் பரிசு பெற்றது. விளம்பர பலகைகள், புத்தக அட்டை, உள்பக்க படங்கள் வரையும் ஓவியராக திருச்சியில் பணியாற்றுகிறார். கவுசிகன் என்ற புனைப்பெயரில் எழுதினார். ஆனந்த விகடன் இதழில் ஓவியர் மாலி இவரது திறனை அறிந்து சிறுவர் கதைகள் எழுதுமாறு கூறினார். இவருக்கு வாண்டு மாமா என்று பெயர் சூட்டியவரும் அவர்தான். யாரு? ஓவியர் மாலி. பிறகு திருச்சியில் இருந்து வெளிவந்த சிவாஜி பத்திரிகையின் பொறுப்பாசிரியராக பணியாற்றினார். அதன் சிறுவர் மலர் பகுதியில் கதைகள் எழுதினார். வானவில், கிண்கிணி கிண்கிணி ஆகிய பத்திரிகைகளில் பணியாற்றினார். கல்கி இதழில் விற்பனை பிரிவு குமஸ்தாவாக சேர்ந்தார். விரைவில் ஆசிரியர் குழுவில் இணைந்தார். கல்கி கல்கியின் கோகுலம் குழந்தைகள் வார இதழில் பலே பாலு, சமத்து சாறு போன்ற இவரது படைப்புகள் குழந்தைகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றன. அங்கு இருபத்தி மூணு ஆண்டுகள் பணிபுரிந்தார்.
பலரது குழந்தை பருவ கற்பனைகளுக்கு, சாகச கனவுகளுக்கு உயிர் கொடுத்தவர். சித்திர கதைகள், காமிக்ஸ் அப்படின்ற சித்திர கதைகள், சிறுவர் நாவல்கள், சாகச கதைகள், அறிவியல் புனைகதைகள், மருத்துவம், இயற்கை தொழில்நுட்பம் என பல தளங்களில் முத்திரை பதித்தவர். அறிவியல் தொழில்நுட்பம் பற்றி படிக்க பிடிக்காத சிறுவர்களை கூட ஆர்வத்துடன் படிக்க தூண்டும் வகையில் எழுதியது இவரது தனிச்சிறப்பு. குழந்தைகளுக்கான கதைகள், நாவல்கள், அறிவியல் நூல்கள், சித்திர கதைகள் உள்ளிட்ட ஏராளமான குழந்தை இலக்கியங்களை படைத்திருக்கிறார். கவுசிகன் என்ற பெயரில் இவரது ஆறு சிறு தொ சிறுகதை தொகுப்புகள், நாவல்கள் வெளிவந்திருக்கிறது. இவரே வரைந்த அழகான சித்திரங்களுடன் இவரது படைப்புகள் வெளிவந்தன. சிறந்த குழந்தைகளுக்கான இலக்கியத்துக்கான பரிசுகள், சிறப்பு வெளியீட்டுக்கான பரிசு உட்பட பல பரிசுகளை பெற்றிருக்கிறார். ஒரு குழந்தை எழுத்தாளன் தன் எழுத்து மூலமாக தானும் குழந்தையாகி விடுகிறான். காலம் முழுவதும் குழந்தையாக இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பெருமிதத்தோடு கூடுவார் கூறுவார். வாழ்நாள் முழுவதும் சிறுவர் இலக்கியத்துக்காக அர்ப்பணித்த வாண்டு மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறந்த பிறகு தன்னுடைய எண்பத்தொன்பதாவது வயசில் மறைந்திருக்கிறார். தன்னுடைய எண்பத்தொன்பதாவது வயசில் மறைஞ்சிருக்கிறார். இன்று ஏப்ரல் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை, இலக்கிய ஆளுமை, புதுக்கோட்டையை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு சிறுவர் இலக்கிய இலக்கிய எழுத்தாளராக இருந்திருக்கிறார். அந்த ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.